முதல்ல நான் கிருஷ்ணவேல் அவர்களுடைய புத்தகத்தை பற்றி பேசுவதற்கு முன்பு நம்ம விவேக் சொல்ற மாதிரி அவரே ஒரு புத்தகம் அப்படின்ட்டு பதிவு பண்ணணும் அதாவது இந்த புத்தகத்தை பாத்தீங்கன்னா ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி சொல்லிட்டு இருந்தாரு ஒரு புத்தகம் வெளியிட போறேன் அப்படின்னு ஒரு ஏற்கனவே ஒரு ஒரு விஷயத்த நான் பேசிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னா நான் ஒரு ரெண்டாயிரத்தி நாலுல முதல் புஸ்தகம் த கிராண்ட் மாஸ்டர் ஆஃப் பாலிடிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரபாபு நாயுடு அப்போ சிஎம்மா இருக்காரு அப்போ அந்த புஸ்தகத்தை அவர் கூட டிராவல் பண்ண வேண்டிய ஒரு சூழல் ஏன்னா அங்கே நான் ஒரு டூட்டி பார்த்துட்டு அவரு பத்திரிகை ஒரு சீஃப் ரிப்போர்ட்டரா இருந்தேன் அப்போ அவர் சிஎம்மா இருந்தார் அவரோட டெய்லி அவர் வீட்லேயே போயிட்டு வர மாதிரியா அவர் ஆஃபீஸ் போயிட்டு வர மாதிரி ஆனால் நெருக்கமான ஒரு சூழ்நிலை அப்புறம் அவர் திட்டங்கள்லாம் பார்த்தோன்னே சரி அப்புறம் ஆந்திரா பாலிடிக்ஸ் அன்னைக்கு இருந்த பாலிடிக்ஸ் அவரோட திட்டங்களை பற்றி ஒரு புஸ்தகம் எழுந்தான் அதை நான் அவன்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது சொன்னேன் அந்த புஸ்தகம் வெளியிட்டு பெரிய அளவில் நஷ்டமானேன் நான் சொந்த என்னோட சொந்த காசுல சூன்யம் வச்ச மாதிரி என்ன ஆச்சு பார்த்தீங்கன்னா அந்த புத்தகத்தை எழுதி சந்திரபாபு நாயுடு கிட்ட பிரிண்ட் பண்ற வரைக்கும் அவர்கிட்ட சொல்லவே இல்லை ஒன் பல விஷயங்கள்லாம் வாங்கிட்டு பல ரிசர்ச் கழிச்சு அந்த புத்தகத்தை டேபிள்ல போட்டேன் கூட அவர்கிட்ட சொல்லியிருந்தேன் அதுக்கப்புறம் வந்து எடுக்கலாம்னு ஒரு சிஸ்டத்தை வச்சு அவர் வீட்டு தோட்டத்துல எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தா அதுக்கப்புறம் ஆஹ் அவங்களோட பிய வந்து வேற ஒரு அருமையான ஒரு ஒரு அது பேரை வைக்கல அந்த ஒரு போட்டோஸ் எல்லாம் ஒரு ஒரு செஸ் போட்டியை தொடங்கி வைக்கிற மாதிரியான ஒரு அருமையான போட்டோ கிடைச்சது ஒரு ஆயிரம் போட்டோல அதை வச்சு தான் அந்த கிராண்ட் மாஸ்டர் ஆஃப் பாலிடிக்ஸ் டைட்டில் வச்சு அந்த புக்கை ரிலீஸ் பண்ணா அப்போ அதை பார்த்தோன்னே ஷாக் ஆயிட்டாரு பார்த்தா அவர் அவ சிஎம் பேசிட்டு வெளியெல்லாம் எல்லாம் போய் செலவு பண்ணக்கூடாது நம்ம அந்த ஆஃபீஸ் மிக பிரமாண்டமா இருக்கும் ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் உட்காரலாம் ஃபுல் ஏசி ஃபுட்டு எல்லாமே அந்த ஆஃபீஸ்ல கொடுத்துட்டு இருப்பாங்க இந்தியாவோட முதல்ல ஹைடெக் ஆஃபீஸ் யார் ஆஃபீஸ்க்கு வந்தாலும் காலைல டிஃபன் நம்ம லஞ்ச் ஸ்டார் ஹோட்டல் ஸ்டைலில் பஃபேலாம் போட்டுருப்பாங்க தொண்டர்கள் யார் எத்தனை பேர் வந்தாலும் சாப்பிடலாம் ஸோ அந்த ஆஃபீஸில் ரிலீஸ் பண்ணுறோம் நான் கஷ்டப்பட்டு இப்போ அந்த புக்கை ரிலீஸ் பண்ணுறதுக்கு கடைசியில் ஒரு ரூபாய் பத்தாம போயிடுச்சு இங்கேருந்து சில இப்போ உச்சநீதிமன்றத்தில் மூத்த வழக்கறிஞர் அப்போ ஒரு சகா வழக்கறிஞர் அப்புறம் வந்து முப்பனா ஆறாம் அவர்களுடைய சகோதரர் எல்லாத்தையும் கூப்பிட்டு போகிறேன் இங்கேருந்து போய் அவருக்கு ரொம்ப ஹாப்பி புஸ்தகத்தை ரிலீஸ் பண்ணி அங்கே பிளாக் கேட் செக்லாம் பண்ணி அந்த பாத்ரையில் ஒரு ஆயிரம் புக் அப்படி அடுக்கி வச்சுருக்கோம் புக்கு ரிலீஸ் இப்படி நடக்குது எல்லாம் முடிச்சவருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் திரும்பி பார்க்குறேன் எல்லார் கையிலையும் ஒரு புக் இருக்குது எப்படா அப்படின்னா வெளியில வச்சுட்டு போனதை ஒரு ரெண்டு கல்லூரி மாணவர்கள் எப்படி வந்திருந்தாங்க அவர்ல பாத்துக்க சொன்னா அவனு பங்கனை பாக்குறதுக்கு உள்ள வந்துட்டா புக்கு பேக் வந்து பிளாக் கேப் செக் பண்ணிட்டு ஓபன் பண்ணி வச்சிருக்கான் போலீஸ்ல வந்து எல்லாரும் ஆளுக்கு ஒரு புக்ஸ் வச்சிருக்காங்க ஒரு ஐநூறு புக்கு வந்து எல்லாரும் கையில எடுத்து எனக்கு ஒண்ணுமே புரியல புக் ரிலீஸ் நீ புக்கு விற்கலாம் சரி சென் பண்ண செலவுக்கு அதாவது நான் சிஎம் கிட்ட சொல்லவே இல்ல அவர்கிட்ட சொல்லியிருந்தா அது வேற நான் இன்னைக்கு அவர் அரைத்த இடத்துல இருந்திருந்தேன்னா இன்னைக்கு அரசியல் வேற மாதிரி இருந்திருந்தேன் அதெல்லாம் இல்ல நான் ஒரு பத்திரிக்கார புஸ்தகம் எழுதியிருக்கேன் அது என்னோட நேர்மையா விக்கணும் அவரே பார்த்துட்டு இருந்தா ஐநூறு பூக்கு ஐநூறு பேர் எல்லாம் கையில வச்சிருக்காங்க அவருக்கு முண்டி எரிச்சு கையெழுத்து வாங்குறதுக்கு வராங்க நான் எழுது நான் எழுதுனா நான் நினைக்கிறேன் ஏன்னா அது ஆண்டா எனக்கு தெலுங்கு தெரியாது அவ வந்து கையெழுத்து வாங்கற நிற்குறாங்க அப்போ வந்து நான் ஒரு டிவியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் அந்த டிவியோட ஓனர் உட்காந்துருக்கேன் அவரெல்லாம் தள்ளி விட்டு போயிட்டாங்க போய் அவர்ட்ட கையெழுத்து வாங்கிட்டு கசாம்சான் ஸ்டேஜே ஒரு மாதிரி ஆயிடுச்சு சரி திரும்பி பார்த்தா ஒரு பெட்டி மட்டும் உடைக்காம வெளியில் வச்சிருந்தேன் காரில் அந்த பெட்டி தான் வெஞ்சுது அறுபத்தம்பது புக்கு மிஞ்சுது இன்ஜினியருக்கு அப்புறம் என்ன பண்ணிட்டேன்னா நான் அதை ஒன்று இந்த ஜனவன் நிற்கு போகும்போது என்ன பண்ணிட்டாரு வாட்டர் எதாவது புக்ஸ் எவ்வளோ போட்டீங்கன்னு இது மாதிரி இருக்கிறேன்னு சரி பிஏ கூப்பிட்டாரு அந்த புக்ஸ் என்னென்னு வாங்கி நம்ம ஸ்டா இதில் கட்சியில் உங்களுக்கு இது பண்ணிருக்கேன்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார் சரின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன் பிஏட கொடு அந்த புக்கை வச்சா எலெக்ஷன் டைம் அப்படி வச்சுட்டு சரி நாங்கள் உங்களுக்கு செக் அனுப்பிடுறோம் உங்களுக்கு இதை பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரம் நான் ட்ரான்ஸ்பர்ல திரும்பி சென்னைக்கு வேண்டேன் அந்த புக் ரிலீஸ் பண்ணுறப்ப ரெண்டு மாதம் இருந்தேன் வந்தா அந்த என்ன பண்றா அந்த புக்கை எங்கேயோ வச்சுட்டு காங்கிரஸ் கட்சியில விசாரித்தான் புக்கு தான் நீதி இருந்துச்சு சென்னை பிரிண்ட் பேரிசால நீதி ஒரு நூத்தி ஐம்பது புக்கு இங்க சென்னையில வச்சுட்டு போயிருந்தேன் அந்த எண்ணூத்தி பதினஞ்சு புக்கு எங்க என்ன அடுத்த வாரம் சனிக்கெல்லாம் போ போ அடிக்கிறேன் சிஎம்பி போனே எடுக்க மாட்டாரு சரி பயங்கர பிஸியா இருப்பார் அங்க இருக்கும்போது எடுத்தாரு போல எனக்கு சென்னை நம்பர் அப்போ இந்த ரிலையன்ஸ் திருடங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அவன்கிட்ட லைசன்ஸே கிடையாது இந்த போர் ஜி லைசன்ஸ் இதெல்லாம் கிடையாது என்ன பண்ணுவானா அவங்களுக்கு எல்லாரும் தெரிஞ்சிருக்கும் ஒரு சின்ன போன் ஒன்று எல்லா கலர்ல இருக்க ஐஆட்டிங்க ஒரு ஊரு தானவாங்க அந்த ஊர் ஊருக்கு அமுக்கிறீங்கன்னா அந்த ஊர்ல எடுக்கும் அடுத்த ஊர்ல எடுக்காது அடுத்த ஊர் கோர் போட்டீங்கன்னா அந்த போன் வந்து வச்சிருந்தான் அந்த போன் இந்த மாதிரி நம்பர் மாறிடு இங்க வந்தேன் சென்னைக்கு வந்தா அதனால எடுக்கல சரின்னு திருப்பி ட்ரெயின் ஏறி அடுத்த சனிக்கிழமை லீவ் போட்டு போய் பார்த்தா அந்த ஆபீஸ்ல யாரும் வேற ஒரு பையன் உட்காந்துருக்கான் இங்க பிஏனா அவன் அப்படி மேலே கீழே பாக்கிறான் அவன் மேல பயங்கர காரணம் இருக்கான் எட்டு வருஷம் பிஏ வந்துட்டு எதிர்கட்சியான காங்கிரஸ்ல பேசி வந்துட்டான்னால அப்புறம் அந்த பாக்ஸ் எங்கேயான்னு கேட்டா தெரியல அதோட என்னுடைய புஸ்தகம் நிலமையே மோசமாயிருச்சு அது சென்னையில இருந்த புக்கை வந்து போட்டு அங்கே ஒரு நூறு புக்கு விற்றுச்சு அவர்தான் ஒரு இரநூறு புக்கு விற்றுனு வச்சுக்கலாம் ஆயிரத்தி இரநூறு புக் அடிச்சதுக்கு இதுதான் முதல் அனுபவம் டோட்டல் லாஸ் வாங்கின கடன் அடைக்க முடியல அப்படியே போயிடுச்சு அதுக்கப்புறம் பார்த்தா பத்து வருஷம் கழிச்சு ஒரு மிக பிரம்மாண்டமா ஒரு ஸ்டார் ஹோட்டல்ல எல்லாரும் அந்த புக்கை ரிலீஸ் பண்ணு யாருமே இப்படி கூடாது அப்படின்னு ஒரு அன்னைக்கு ஒரு மனசுல இருந்துச்சு அதுக்கப்புறம் பத்து வருஷம் கழிச்சு பதிவுகள்னு ஒரு புக் ரிலீஸ் பண்ண அதை பேசிட்டு இருக்கும்போது சொன்னேன் தொடர் புக்கு ரிலீஸ் பண்றீங்க சென்னையில எல்லாம் வந்து நான் என்னை ஒரு ஃபங்க்ஷன்ல கூப்பிட்டு இருந்தாங்க ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பேசலாம்னு ஒரு நண்பர் கவிஞர் ஒரு சினிமாவில் வர இருக்காரு அசன் டேரக்டரா சரி போயிருந்தா முக்கியமா ரெண்டு டேரக்டர் இருந்தாங்க மீதி ரெண்டு பேர் இருந்தாங்க இந்த நாலு பேரை தவிர எழுதில டீ கொண்ட பயணம் கேமரா மேம் கேமரா அசென்ட் மட்டும்தான் இருக்காங்க ஒருத்தர் கூட வரல என்னடா இவ்வளவு மோசமா ரொம்ப நேரம் கழிச்சு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு ஒரு நாலு பேர் வந்தாங்க அதான் அந்த கவிஞரோட ஃப்ரெண்டு அப்ப வந்து ஒருத்தர் ஆவேசமா ஒரு ரெண்டு பேர் அவங்க நல்லா பேசியிருந்தாங்க அதுல ஒரு டிவி ஓனர் வேறாவது எனக்கு ரொம்ப அவர் எல்லாம் என்ன பேசுன தெரியல எனக்கு என்ன பேசுனது தெரியல ஆளே இல்ல ஒரு கேமராமேன் இருந்து எப்படி பேசுறது அப்படின்ட்டு ஆனைய மழைக்கான அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அதுக்கப்புறம் பார்த்தா ஒருத்தர் அவரு ஆளே அவர் பட்டிமன்ற பேச்சாளர் ஆவேசமா பேசுறாரு பயங்கர ஆவேசமா அப்படியே ஒரு ஆயிரம் பேர் சிரிச்சுட்டு இருக்க மாதிரி ரியாக்சன் பண்ற மாதிரியே பேசுறாரு பண்ணவன எனக்கு ரொம்ப சாக்கியா இப்படி பேச்சாளர்கள் அவர் பார்த்தது இல்லை இவ்வளவுதான் நாள் வீடியோல என்ன அப்ப கேட்டேன் இல்லைங்க யூடியூப்ல பா ஆயிரம் கணக்குல பார்ப்பாங்க இங்க ஆளுநர்லனாலும் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ரியாக்ஷன் கொடுத்து பேசினா அவங்கள காமிக்க போறதே இல்லை நம்மளை தான் கேமரால காமிக்க போறாங்க இருந்தாலும் யூடியூப்ல பார்க்கும் ஒரு ஆயிரம் பேர் மத்தியில தலைவர் பேசுறாரு அப்படின்ற மாதிரியான ஒரு கெட்ட பாடம் அதே மாதிரிதான் இருந்தது அதுவே பார்க்கும் போது உணர்ச்சி வசப்பட்டு அவர் பேசும்போது இவ்வளவு பேர் கை தட்டி சிரிக்கிற மாதிரி இருக்கு அதுல இடையில கை தட்டுற சவுண்ட் வேற அவங்க யூடியூப்ல போட்டு மாதிரி ஒரு விஷயம் ஆயிரம் சொல்லிட்டு நான் கிருஷ்ணாவில பாவமா தான் பார்த்தேன் ரொம்ப சோகமா சொன்னாரு புக் ரிலீஸ் பண்றேன் அப்படின்னு அவரை வந்து இன்னொன்னு வந்து என்னன்னா அவர் அவரை எப்படி பழக்கம்னா விஜயகாந்த் படத்துல சொல்லுவாங்க யார் பாகனும் போல இவருடைய யூடியூப்ல ஜீவா டூரியல ஒரு பேட்டி வருது ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு இருக்கும்போது பாத்தீங்கன்னா பெரியவர் மகாபெரியராக ஒருத்தர் இருந்தார்ல அவரை தீர் வருது சங்கராச்சாரியார் ஒரு வீடியோ போகுது பார்த்தா நம்ம கேள்விப்படாத தகவல்கள் இருக்கு தெரியும் அவரை பத்தி இப்படின்னா இந்த மாதிரியான ஒரு வரலாறா அப்படின்லாம் தெரியல அதை முடிச்ச உடனே ஜீவா போன் பண்ணேன் யாரு ஜீவா அவர் உடனே பார்க்கணும் உடனே வரலாறு அடுத்த வாரம் அவர் வரணும் அடுத்த வாரம் தான் வருவாரா வராதுன்ட்டு விட்டாங்க அதுக்கப்புறம் அடுத்த வாரம் போய் கேட்கும்போது நானே அவரை பார்க்கலாம் அவர் என்னையே இருக்காரு அப்படின்னாங்க சோ இப்படிதான் நன்றிச்சேன் அதுக்கப்புறம் இவரோட வரலாறு பாத்தீங்கன்னா நீங்க பல பேர் இருப்பீங்க இப்ப இடையில வந்து ஐயா ஒருத்தர் வந்து அவங்க எல்லாம் பெரிய படிப்பாளி யாரு மேடம் தான் பல புத்தகங்கள் எப்பவுமே டேபிளில் அஞ்சு புத்தகம் இருக்கும் அந்த பேக்ட்ராப்ல பையன் பேட்டி இருப்பார் அதுல ஐம்பது புஸ்தகம் இருக்கும் எங்க பார்த்தாலும் புஸ்தகமா இருக்கும் அது எந்த பேக் ட்ராப்ல வேணாலும் வச்சுக்கலாம் மாதிரி இருக்கும் அவ்வளவு புஸ்தகத்தை படிக்கக்கூடியவர்கள் ஸோ அவர் ஒரு விஷயத்த சொன்னாரு ஐயா ஒருத்தர் ஒரு கேள்வி ஆசுவ என்னமோ சொன்னாரு அவர் ஐயா ஒரு கேள்வி கேட்டார் மாறி மாறி வாதங்கள்லாம் வந்தது ஸோ இப்படிலாம் இருக்கும் ஸோ இப்படி இருக்கும்போது என்னன்னா இவருடைய வல்லாரு எப்படி இருக்குன்னா வினோதமா இருக்கும் இதை நம்ம பார்த்துருக்கே மாட்டோம் கேள்விப்பட்டிருக்கே மாட்டோம் அந்த மாதிரியான வரலாறா போய் அவரோட புத்தகங்கள்லாம் பாத்தீங்கன்னா ஒரு வித்தியா இப்போ ஸ்கூல்ல படிச்ச வரலாறு ஒரு மாதிரி இருக்கும் நம்ம தேடி படிக்கிற வரலாற்று புத்தகங்கள் சில விஷயங்கள் இருக்கும் ஆனா இவரோட புத்தகங்களை இல்லை இவர் பேசுறதை பார்த்தா வினோதமா இது எங்கடா இருக்கு இது இதெல்லாம் போய் படிக்கிறாரு இது இருந்து எடுக்கிறாருன்ற மாதிரியான ஒரு ஒரு வினோத வரலாற்று ஆய்வாளராக அவரை பார்க்கலாம் ஸோ அந்த மாதிரி ஒரு வினோதமான ஒரு எழுத்தாளரும் கூட வினோதமான எழுத்தாளரும் கூட ஸோ அப்படி வந்து பாத்தீங்கன்னா அப்படின்னா ஒரு புத்தகத்தை முன்னாடி வச்சுதான் அவர் யூடியூப்லேயே பேசுவாரு அப்புறம் யூடியூப்ல வந்து என்ன பண்ணீங்கன்னா அவ வந்து மல்டி குரோ பல லட்சம் கோடி இன்வெஸ்ட் பண்ணி வந்து யூதர்கள் வந்து ஆரம்பிச்சு ஃபேஸ்புக்கு யூடியூப்னு வச்சு அவங்க உலகத்தை ஆதிக்க செலுத்திட்டு இருந்தா இவர் வந்து ஒரு சின்ன ஒரு சின்ன ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ல வச்சு நாலு புக்கை வச்சு அந்த புக்கை எழுதி அதையும் பப்ளிசிட்டி பண்ணி இது எல்லாமே கம்ப்ளைண்டா யூடியூப் போயிருக்கு உனக்கு வச்சு ஏகப்பட்டது பயங்கரமா சந்தார்கள் பல லட்சம் கோடி இன்வெஸ்ட் பண்ணிட்டு வச்சிருக்கேன் எங்க ஊர்ல எங்க தமிழ வந்தது சாதாரண சிம்பிளா அவன் யூடியூப் வச்சு எப்படி வந்து நீட்டா தன்னுடைய புத்தகங்களை கொண்டு வராரு வெளியில எப்படிலாம் அதை ரீச் பண்ண முடியும் எப்படிலாம் வந்து அந்த வரலாறை கொண்டு சேர்க்க முடியும் அப்படின்றத எப்படி பயன்படுத்துறான்னு பார்த்தோன்னா பொறாமைலா அவங்க என்ன பண்றாங்க இவருடைய யூடியூப் சேனலை தரவு சோ அதனால ஒரு பிரச்சனை ஆச்சு ஏன்னா இன்னொரு விஷயம் என்னன்னா மேடம் கூட சொன்னாங்க இந்த மாதிரி மதங்கள் அப்படின்றத கடந்து வந்து ஒரு மனிதனே ஒரு எங்க ஏர்போர்ட்ல இருக்கும்போது ஒருத்தர் ஃபார்ம் பில்லப் பண்ணி கொடுத்தாரு அப்படின்னா சொன்னாங்க அந்த ஒரு ரெண்டாயிரம் வருஷம் மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி போய் நீங்க வாழ்ந்து பார்க்கணும் அப்பதான் அந்த இதெல்லாம் தெரியும் அது முன்ன மூவாயிரம் வருஷத்துக்கு நான் போய் வாங்கினா இப்போ கூட நைட் ஒரு ட்ரெயின் இருக்கு உத்தரப்பிரதேசத்துக்கு அதுல ஏறி போனாங்கன்னா இப்போ இப்ப முந்தானால் கூட ஒரு பையனை நரபலி கொடுத்துருக்காங்க கழுத்தறுத்து அது இப்பயே நீங்க பார்க்கலாம் நீங்க வந்து எது மூவாயிரம் வருஷத்துக்கு போறீங்க நம்ம நைட் ட்ரெயின் இருக்கு வேணா சொல்லுங்க டிக்கெட் போட்டு உங்களை ஏன்னா நீங்க சீனியர் சிட்டிசன் வேற சொல்றீங்க எனக்கு இப்பதான் என்ன சொல்றீங்க அழுத்தி சொல்றீங்க இருந்தாலும் நாங்களே டிக்கெட் போட்டு அவங்க வேணா வண்டி ஏற்றி விடுறோம் இப்ப யூபில போய் பாத்தீங்கன்னாலே முந்தானால் கூட நரபலி கொடுத்துருக்காங்க அது யாருன்னா நரபலி கொடுக்கப்பட்ட பையன் வந்து பேக்வர்ட் கம்யூனிட்டியை சேர்ந்த ஒரு அவங்க அப்பா ஐடியில் வேலை பார்க்குறாரு சின்ன பையன் தான் அவர் டெல்லியில் ஐடியில் வேலை பார்க்குறாரு ஹத்ராஸ்ன்னு ஒரு கேவலமான ஒரு மா மாவட்டம் அது யூபியில் ஏன்னா அந்த மாவட்டம் வந்து நான் மத்திய பிரதேச பக்கத்தில் இருக்குது அது இருக்குன்னா ஏற்கனவே பின்தங்கியது யூபியை பின்தங்கியது அதில் பின்தங்கியது அந்த பையனை வந்து அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆசிரியர்கள் ஃபார்வர்ட் கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க ஏன்னா இன்னொருத்தர் எல்லாமே இருக்காங்க அதில் இவ அதெல்லாம் குறை சொல்ல முடியாது ரெண்டு ஆசிரியர்கள் ஒருத்தர் வந்து பிராமண சமூகத்தை சேர்ந்தவர் இன்னொருத்தர் ஃபார்வர்ட் கம்யூனியை சேர்ந்தவர் ரெண்டு பேர் ஃபார்வேர்ட் கம்யூட்டியா இன்னொருத்தர் பேக்வர்ட் கம்யூனிட்டி சேர்ந்த ஆசிரியர் அந்த ஓனர் வந்து மோஸ்ட் பேக்வர்டு கம்யூனிட்டியை சேர்ந்த பையன் அவனோட அப்பாவும் அது ஒரே கம்யூனிட்டி தானே இந்த அஞ்சு பேர் சேர்ந்ததான் பேக்வர்டு கம்யூனிட்டி அந்த பையன் நான் தேடி பார்த்தேன் இது ஒருவேளை வந்து பட்டியலினத்து பையனை வேணே பண்ணிருக்காய்லா இல்ல வேற ஜாதி பையனா திட்டமிட்டு பண்ணியிருக்காயா அப்படின்னு பார்த்தா நீ அப்படிலாம் இல்லை இவன் வந்து ஒட்டுமொத்த எல்லாருமே மகாலூசு அப்படின்றதுதான் அது இதுல அஞ்சு பேருமே இருக்காங்க இதுல கொஞ்சம் கூட வித்தியாசமே பார்க்க முடியாது இருக்கான் சோ நீ அஞ்சு பேர் சேர்ந்து என்ன பண்ணிருக்காங்க ஏன்னா நரபலி பட்டன் களத்தை லைட்டா அறுத்து விட்டுருக்கேன் ரத்தம் எடுத்துருக்கேன் கழுத்துல இருந்து ஏன்னா அந்த பையன் வந்து தல தலைப்புல இந்த நம்ம ஊர்ல நம்ம ஊர்ல அது இருந்துச்சு எதனால மாறுச்சுன்னா பெரியார்னாலயும் அண்ணா கலைஞர்னால மாறுச்சு புரியுதா இல்லையா உங்க பிள்ளைய வந்து ஸ்கூலுக்கு தளக்கும் போதே நரபலி கொடுத்துருமா சாயங்கரம் வருமான சந்தேகத்துலதான் நீங்க இன்னைக்கு வரைக்கும் இருந்திருக்கணும் அது எல்லாம் கேட்பான் ஏன்னா பெரியார் என்ன பண்ணாரு அண்ணா என்ன பண்ணாரு கலைஞர் என்ன கழிச்சாரு அப்படின்னு தான் அவன் ஸ்கூலுக்கு போயிட்டு சாயந்தரம் வீட்டுக்கு வர்றதுனால இது இவங்க எல்லாம் ஆட்சி பண்றதுனால இவங்க எல்லாம் நமக்கு தலைவர்களாக இருந்ததுனாலதான் அதை ஒவ்வொன்றா இப்பதான் இவன் ப்ரூவ் பண்ணிட்டு இருக்கான் பிஜேபிக்கார வந்து நமக்கு வந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்கான் நாங்க எப்படி இருக்க பாத்தீங்கள அவன் பிள்ளைலாம் எல்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டு சாயந்தரம் வீட்டுக்கு வருப்பாரு அதாவது ஸ்கூலுக்கு போற பிள்ளைக்கே ஒரு ஒரு தமிழன் வந்து சாப்பாடு போட்டு அதை உள்ள கொண்டு வரணும்னு இருக்கான் அந்த தமிழன் காமராஜர் சரியா அந்த தமிழ அந்த பிள்ளைங்களை வந்து கல்வறிவு கல்வியறிவு ஊட்டினா மட்டும்தான் இந்த சமுதாயம் வளரும் அப்படின்னும் பெண்களை வெளியே கொண்டு வந்தால் மட்டும்தான் இந்த சமுதாயம் வளரும் இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்லிக்கிறேன் இஸ்ரேல் வந்து அப்பர்ஹாண்ட் எடுத்திருக்காங்க நம்ம ஒரு பக்கம் கொடுமை நடந்திருக்கு இஸ்லாமியர்கள் தாக்கப்பட்டு கொடுக்கிறார்கள் நான் வந்து அந்த பகுதியை லெபனான்ல வந்து நேற்று முன்னாடி இல்லை நாள் நேற்று கூட ஐநூத்தி ஐம்பது பேர் கொண்டு விட்டாங்க பன்னெண்டாயிரம் பேர் அடைஞ்சிருக்காங்க அதற்கு ஒரு பெரிய மைனஸ் என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இவர்கள் படையில நூறு பேர் இருக்காங்க முப்பத்தஞ்சு பெண்கள் இருக்காங்க ஒரு சப்போர்ட் தானே அங்க இல்ல ஆள் பத்தல வெறும் ஆண்கள் மட்டும்தான் இருக்காங்க லெபனான்ல அங்க கூட்ட போட்டா தலைவனை காலி பண்ணி விட்டு போயிட்டேன் இதெல்லாம் ஒரு மைனஸ் ஆனா வந்து அது அவர்களுடைய நாடு அவர்களுடைய கொள்கை எப்படியோ போயிட்டு போகுது அப்படின்னு ஆனா இங்கே பொறுத்த அளவுக்கு இன்னைக்கு பெண்கள் சமமா வந்ததுனாலதான் இந்த மாநிலமும் இந்த நாடும் முன்னேறி இருக்கு அப்படின்றதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது சரிங்களா சோ அப்படி இருக்க யார் கொண்டு வந்தது பெரியார் தான் கொண்டு வந்தது இதை ஒரு டிசைன் பண்ணி அண்ணா மட்டும் இருந்திருந்தாருன்னா ஒரு ரெண்டு வருஷம் இருந்திருந்தாருன்னா இந்த நாடு வந்து இப்போ அசைச்சிருக்கே முடியாது அண்ணா துறை அவர் போனதுக்கப்புறம் கலைஞர் வந்ததுக்கப்புறம் அது அப்படி போகுது கலைஞரை டேக் ஓவர் பண்ணி வந்துட்டு இருக்கக்கூடிய காலத்தில் பலரும் கட்சியை உடைச்சு அது குளறுபடி பண்ணி விட்டுறாங்க இல்லைன்னா இந்நேரம் வேற மாதிரியான ஒரு நிலைப்பு இருக்கு அண்ணா உயிரோடு இருந்திருந்தால் சிங்கப்பூர் மாதிரி மாத்தி மாத்திருப்பாரு மாத்திருக்க முடியும் அண்ணாவால் சரியா ஸோ அந்த மாதிரியான ஒரு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனாங்க அடுத்த கலைஞர் வந்து நேஷனல் லெவலில் இந்த ஸ்டேட்டை வந்து அப்படியே ஒரு ஃபயராகவே வச்சிருந்தார் அந்த ஃபயரா வச்சிருக்கிறதே கஷ்டம் பயரா வச்சிருந்து இது ஒரு முன்னணி மாநிலமாக வைத்து தமிழர்களுக்காகவும் தமிழ் மா மக்களுக்காகவும் போராடிய மத்திய அரசு அவருடைய அவர்கள் நம்ம ஆட்சி செய்வதற்காக எல்லா நான் டெல்லியில இருந்திருக்கேன் எல்லா இடத்துல இருந்திருக்கேன் மதிக்கவே மாட்டான் தமிழர் தான் நம்ம அவன ஓட ஓட வட்டிருக்கோம் ஒவ்வொரு ஊர்ல போய் அவனோட சண்டை போட்டிருக்கோம் தனிப்பட்ட முறையிலையும் சரி எதுவும் சரி இதற்கு காரணம் என்னன்னா இவர்களோட அடித்தளம் அண்ணாவும் கலைஞரும் பெரியாரும் சொல்லி தந்த விஷயங்களும் அதோட அடித்தளம் இல்லைன்னா அவனோட சேர்ந்து நானும் சங்கியாகி ஏதாவது டெல்லியில் வேலை பார்த்துட்டே நினைப்போம் ஏன்னா அதை இப்போது வரை இந்த திராவிட ஆட்சிகள் கொண்டு போயிட்டு இருக்கு இன்னைக்கு திரு மு க ஸ்டாலின் அவர்கள் வரை இதை வந்து கட்டி அதாவது இவங்களை பிச்சுட்டு போயிடாம இவங்க திருப்பி பழைய நிலைமைக்கு போயிடுவாங்களோ இதை என்ன கேட்பான் இந்த அதிமுக ஆட்சிக்கும் திமுக ஆட்சிக்கு என்ன வித்தியாசம் இது என்ன இருக்கு அது என்ன இருக்குன்னு கேட்பான் இவர்களை மீண்டும் கற்கால ஆட்சி பலரை சென்று விடாமல் அவர்களை பாதுகாத்து வைத்திருக்கக்கூடிய ஆட்சிதான் இந்த திராவிட மாடல் ஆட்சி அப்படின்றதுல எந்த மாற்று கிடையாது கருத்து கிடையாது வயசே இதை பத்தி பேசுறவங்க ஒரு வண்டி ஏறி ஒரு டூர் போயிட்டு நான் நான் அன்னைக்கு ஒருத்தர் சொன்னேன் சும்மா இங்கே உட்காந்து பேசிட்டு இருக்காதீங்க உங்க கார் எடுங்க அவர் திராவிட தலைவர் திராவிட கட்சியோட ஒரு கூட்டணி உள்ள ஒரு தலைவர் தான் வண்டி எடுங்க இந்த பக்கம் மதுரை திருச்சி தென்காசி இப்படி போயிட்டு இருக்கீங்கல்ல இப்படி வண்டி இந்த பக்கம் விடுங்க ஒண்ணு வேணாம் ஒரு அஞ்சு நாள் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய பாடத்தை நீங்க கட்டீங்க ஆந்திரா வழியா போங்க அப்படியே ஒரிசால போய் அப்படியே சுத்தி யூபி வழியா வந்து மத்திய பிரதேச வழியா வந்து ஸ்ட்ரைட்டா வண்டியை விடுங்க ஒரு பத்து நாள் ஆக போகுது எப்படி இருக்காங்க அந்த ஊர்லாம் எப்படி இருக்கு அங்க உள்ள ஜாதியினர்லாம் எப்படி இருக்கா என்ன மக்கள் எப்படி இருக்கா அவன் ஸ்கூல்லாம் எப்படி இருக்கு அவன் காலேஜ்னா என்ன காலேஜ் எங்க இருக்கு எல்லாத்தையுமே நீங்க பத்து நாள்ல பாத்துட்டு வந்துடலாம் அதுக்கப்புறம் சொர்க்கலோகம் இதுதான் அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க இதுதான் திராவிட ஆட்சின்றது உங்களுக்கு இங்க தொடர்ந்து மூணு வேலை சாப்பிட்டு கிளிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாது நீங்க அங்க போய் பார்த்துட்டு வந்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும் ஸோ அந்த மாதிரி இப்ப பேசலாம் பேசிட்டே போகலாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வரலாற்றை பொறுத்த அளவுக்கு கிருஷ்ணவேருடைய அவர்களுடைய வரலாறு வந்து பாத்தீங்க அப்படின்னா தேடி பிடித்து மக்களுக்காக அதாவது அவரு கொடுத்துருக்கக்கூடிய புத்தகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வேறு வரலாற்று புத்தகங்களை பார்க்காத பல செய்திகளை அவர் தேடி கொடுத்துருப்பாரு அவர் தொடர்ந்து ப பல்வேறு கிட்டத்தட்ட ஒரு முப்பது புத்தகங்களுக்கு மேலே எழுதியிருக்கிறாரு எல்லாமே வந்து நீங்க சாதாரணமா யதார்த்தமா நீங்க படிக்கிற வரலாற்றை விட வினோதமாகவும் வித்தியாசமாகவும் நீங்க படிக்கிறாத விஷயங்களாக இருக்கு அந்த வகையில தான் இந்த ஆயிரத்தி எண்ணூத்தி ஆறு சிப்பாய் புரட்சி அப்படின்ற புத்தகத்தை எழுதியிருக்கிறாரு அவரை எழுதிட்டே இருக்க எழுதிட்டே இருக்க போறேன் இருபது நாளைக்கு முன்னாடி சொன்னாரு முடிக்க போறேன் முடிக்க போறேன் ஆனா இவ்வளவு பெரிய புத்தகத்தை எழுதி முடிச்சிருப்பாரு அப்படின்னு இப்ப நான் பார்த்ததுக்கு அப்புறம் தான் வேற ஏதாவது வீட்டுக்கு வச்சிருக்கேன் பார்த்தா எழுநூறு பக்கத்துக்கு எழுதி வச்சிருக்காரு எழுதி அந்த வரலாற்றை சக்கையா புழிஞ்சு வச்சிருக்காரு நிச்சயமா அது பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன் வாய்ப்புக்கு வாய்ப்பளித்த விசனை இல்லாததுக்கு நன்றி அனைவருக்கும் நன்றி